முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச கதிர்காமத்தில் சட்டவிரோதமான முறையில் நிர்மாணிக்கப்பட்டு ஜி ராஜபக்ச என்கின்ற பெயரில் மின்சார கட்டணத்துடன் இணைக்கப்பட்ட கட்டடத்திற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். கேள்விக்கு உள்ளாகியுள்ள குறித்த கட்டடம் கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகில் உள்ள முன்பதிவு காணியில் பனிரண்டு அறைகளை கொண்ட கட்டடமாகும். குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் சம்பவம் பற்றி வினவிய போது முன்னாள் ஜனாதிபதி குறித்த சொத்துக்களுடன் தமக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுவதை மறுத்துள்ளார். அதேவேளை மின்சார கட்டணம் தொடர்பில் தனக்கு தெரியாதெனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அரச நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டடம் கட்டப்பட்டது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்துகின்றனர். இந்த விசாரணை முதலில் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அது நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனுமான யோஷித ராஜபக்ச இதற்கு முன்னர் ஜனவரி மூன்றாம் நாள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். இரண்டு ராஜபக்சாக்களும் சொத்துக்களுடனான தொடர்பை மறுத்துள்ளனர். குறித்த சொத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்டதாகவும் இராணுவ குழு ஒன்றின் உழைப்பினால் கட்டப்பட்டதாகவும் விசாரணைகள் ஊடாக தெரிய வந்துள்ளது. யோசித ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டுள்ள இலங்கை கடற்படையைச் சேர்ந்த ஒருவரே கட்டடத்தின் கட்டுமான பணிகளுக்கு பின்னர் கட்டடத்தை ஆக்கிரமித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.